வணக்கங்க.
வணக்கங்க.
உங்களோட நேம், நம்மளோட பண்ணை வந்து எங்கே அமைஞ்சிருக்கு, நம்மளோட பண்ணையில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என் பேர் Elangoங்க. நம்ம எடப்பாடி பக்கத்தில் கூடக்கல் இங்கே லொக்கேட் இருக்குங்க.
ஓகேங்க. இங்கே மெயினாக வந்து நம்ம பண்ணையில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மெயினாக இப்போ முன்னாடி விரால் பண்ணிகிட்டு இருந்தேங்க. இப்போ அவுரி மட்டும் பண்ணுறேங்க.
ஓகேங்க. நீங்கள் இந்த meen pannai வந்து ஆரம்பித்து எவ்வளோ நாள் ஆகுது?
நான் ஆரம்பித்து 5 இயர்ஸ் ஆகுங்க.
5 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கீங்க.
5 இயர்ஸ்.
ஆரம்ப காலத்தில் வந்து என்ன ரகம் மீன் வந்து பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன ரகம் மீன் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆரம்ப காலத்தில் வந்து லோகு, கட்லா, பில்கண்டை ஃபஸ்ட்டு ஈல்டு. அதுக்கப்புறம் செகண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3 இயர்ஸு நான் விரால் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ 2 இயர்ஸாக வந்து அவுரி மட்டும் தான் பண்ணுறேன்.
ஓகேங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரகம் பண்ணியிருந்தீங்க, இதுக்கப்புறம் வந்து விரால் பண்ணியிருந்தீங்க. இப்போ நீங்கள் அவுரி வந்ததுக்கான காரணம் என்ன?
அவுரி வந்ததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இது நோய் எதிர்ப்பு அதிகமாக இருக்குங்க. நோய் எதுவும் வராதுங்க அவுரி, அதுதான் மெயின் கான்செப்ட்டு. விரால் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் அதுக்கு நோய் அடிச்சிருதுங்க. இந்த அம்மை சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நோய் வந்துடுதுங்க. அதனால் நம்ம அவுரி வந்து எந்த பிரச்சனையும் இல்லைங்க. எல்லா சூழ்நிலையிலையும் வந்து நமக்கு நோய் தாக்குறது கிடையாது. அதனால் இது நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க. இந்த மெயினாக இந்த அவுரி மீன் அப்படின்னா என்னங்க? இது வந்து எவ்வளோ வெயிட் வரும், இது எவ்வளோ நாள் வளர்க்கணும், அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
அவுரி வந்து கொஞ்சம் பேர்த்துக்கு தெரியும், இந்த லோக்கலில் உள்ளவங்களுக்கு தெரியும், இந்த மேட்டூர் இந்த ஆற்று படுகையில் உள்ள மக்களுக்கு தெரியும். வெளியே உள்ள மக்களுக்கு அவ்வளோ தெரியறதுக்கு வாய்ப்பு குறைவுங்க. இது பார்த்திங்கன்னா விரால் மாதிரியே தான் இருக்கும். விரால் இனத்துலேயே ஒரு பெரிய என்னன்னு வச்சுக்கோங்களேன் அவுரி. இது 6 மாதத்தில் ஒரு 6 to 7 மந்த்தில் 1 கிலோ வந்துடும்.
ஓகேங்க. இப்போ நீங்கள் இந்த அவுரி மீன் வந்து எப்படி பண்ணியிருக்கீங்க? அதாவது உங்களுக்கு கிணத்துக்குள்ளேயே விட்டுருக்கீங்க, ஒரு குட்டை மாதிரி அமைச்சு பண்ணியிருக்கீங்க, அதை பற்றிலாம் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
இப்போ 2 குட்டை இருக்குது நம்மகிட்ட. பெரிய குட்டையில் வந்து ஜிலேபி விட்டுருக்குங்க நிறையா. ஜிலேபி அதில் இருக்கிற குஞ்சு அடிக்கும்போது நம்ம அதிலேருந்து கறந்து நம்ம இதில் போட்டுக்கலாங்க. கிணத்துலேயே வளர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க.
ஓகேங்க. இப்போ மெயினாக வந்து நம்ம ஒரு நார்மலாக ஒரு விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ வந்து கண்டிப்பாக எல்லாரும் வீட்லேயும் கிணறு இருக்கும். அந்த கிணத்துலேயே வந்து இந்த அவுரி மீனை வந்து வளர்த்து இது ஒரு தொழிலாக பண்ணலாமாங்க?
நீங்கள் தொழிலாக பண்ணலாம், ஆனால் வந்து உங்களுக்கு தேவையான தீவனம் இருக்கா அதான் பார்க்கணும்.
ஓகேங்க. இப்போ அவுரி மீன் வந்து தீவனம்னு சொல்கிறீங்களா, என்ன மாதிரியான தீவனம்லாம் சாப்பிடுங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான் வந்து லைவ் ஃபீடு தாங்க போடுறேன். மீன் தான் நம்ம குட்டையில் இருக்கிற மீனே இங்கே போடுறேன். வெளியே ஆற்றுலேருந்து கொண்டாடுறாங்களா அவங்ககிட்ட இருந்தால் வாங்கி நம்ம போடுறோங்க.
ஓகேங்க. இப்போ நீங்கள் மீனுக்கே மீன் தான் வந்து தீனியாக போட்டுருக்கீங்களா?
ஆமாம், அதான் போடுறேன்.
ஓகே ஓகேங்க. என்னென்ன வகையான மீன்லாம் வந்து போட்டுட்ருப்பீங்க?
இந்த சின்ன மீன் வகைங்க, அரஞ்சான், ஜிலேபி, பொரோட்டான்னு சொல்லுவாங்க, பொரோட்டான், நரமீன், ஆற்றுல வருமில்ல நரமீன், அந்த அரஞ்சா மாதிரியே ஒரு ரகம் அது, அதெல்லாம் வாங்கி போட்டுட்ருங்க.
ஓகேங்க. இப்போ வந்து ஓகே, உங்களுக்கு வந்து ஈஸியாக பக்கத்தில் ஆறுலாம் இருக்குது, அதனால் மீன் கிடைக்கிறதுனால வந்து மீன் போட்டுக்கிறீங்க. இதே நான் வந்து என்னோட இடத்துல நான் வாங்கிட்டு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே மீன் கிடைக்காது. ஆனால் இந்த அவுரி பண்ணையை நான் வந்து பண்ணணும் ஆசை இருக்கும். பட் அப்படிங்கிறப்ப நான் என்ன மாதிரியான தீவனம் வந்து கொடுக்குறது?
நீங்கள் தீவனம் பழக்கினதாக கொடுத்துக்கலாம். நம்மகிட்ட நம்ம தீவனம் பழக்கிறது இல்லைங்க, நமக்கு அந்த அளவுக்கு டைம் கிடைங்க. அப்பா விவசாயனால அப்பா இதை வந்து மெயினாக பார்க்கறது இல்லைங்க. விவசாயம்னால கோழி, இந்த ஆடு மாடு எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறதுனால அதுக்கு டைம் கிடையாதுங்க. நம்மக்கிட்ட இருக்கிறதையே வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். நீங்கள் வெளியே வந்து தீவனம் பழக்கினதாக கிடைக்கலாம். இந்த திருச்செங்கோட்டில் ஒருத்தர் வளர்த்துறாருங்க, அவர்கிட்ட நீங்கள் தீவனம் பழக்கினது வாங்கி போட்டிங்கன்னா நல்லா வளர்ச்சி இருக்குங்கிறாரு.
இப்போ தீவனம் பழக்கம்னா, இப்போ வந்து மீனுக்குன்னு தனி தீவனம் கிடைக்குங்களா?
மீனுக்குன்னு விராலுக்கு போகிறோம்ல, அதே தீவனம் தாங்க இதுக்கும்.
ஓகேங்க. விராலுக்கு எப்படி நம்ம வந்து மெயின்டெயின் பண்ணி தீவனம் போடுறோமோ, அதே மாரி அவுரிக்கு நம்ம இது பண்ணிக்கலாம்.
அவருக்கு அதே தீவனம் போடலாங்க.
இப்போ மீனுக்கு வந்து நோய் தாக்கல் அந்த மாரிலாம் காமனா வருங்களாங்க?
நார்மலாக விராலுக்கு வருதுங்க. விரால் நம்ம வளர்த்திருக்கோம், அனுபவம் இருக்குது. விராலுக்கு வருதுங்க. இங்கே பனிக்காலத்தில் அந்த ஒரு புண்ணடிக்குங்க, அம்மன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வரும். அவருக்கு அந்த பிரச்சனை இல்லைங்க. அதனால தான் நம்ம இதை தேர்ந்தெடுத்தது.
இந்த அவுரிங்கிறது நம்மளோட நாட்டு ரக மீனுங்களா? அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நாட்டு ரக மீனுங்க. நம்ம மேட்டூர் டேம் இருக்குங்களா, நம்ம ஆற்றுலேருந்து பிடிச்சது தாங்க. வெளியே இருந்தால் நம்ம எங்கேயும் வாங்குறது கிடையாதுங்க.
ஓகேங்க. இப்போ வந்து ஒரு குட்டை அமைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ அளவுக்கான குட்டையில எவ்வளோ மீன் வரைக்கும் விடலாம்? அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் ஒரு 4 சென்டில் ஒரு 2000 மீன் விட்டுருக்கேன்.
4 சென்ட்ல வந்து நீங்க வந்து ஒரு குட்டை அமைச்சு அதில வந்து 2000 மீன் விட்டுருங்க.
ஆமாம், 2000 விட்டுருக்கேன்.
ஓகேங்க. இப்போ அந்த 4 சென்ட்ல வந்து இந்த குட்டை அமைச்சிருக்கீங்களா? இது வந்து எவ்வளோ அடி வந்து நம்ம வெட்டணும் அந்த மாரி எதா இருக்குங்களா?
ஒரு 6 அடி, எப்படியும் ஒரு 5 அடி தண்ணி நிற்கணும். 6 அடி வெட்டிக்காங்க, ஒரு அடி மேலே விட்டுட்டு 5 அடி தண்ணி நிற்கிற அளவுக்கு போதுமானது.
ஓகேங்க. இப்போ வந்து இந்த மீனே வந்து மீன் தான் எல்லாமே சாப்பிட்றதுங்க. அவுரிங்கிறத பொறுத்தளவுக்குங்க.
ஆமாம்,
இப்போ நம்ம ஒரு குட்டை அமைச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இதில வந்து அவுரி மட்டும் தான் வளர்க்க முடியுங்களா? இல்ல வேற ஏதாவது ரகம் வந்து இதுக்கு ஃப்ரெண்ட்லியா ஏதாவது வளர்க்க முடியுங்களா?
இதுக்கு ஃப்ரெண்டியால் எதுவும் வளர்க்க முடியாதுங்க. ஏன்னா இது வந்து மீனை சாப்பிடக்கூடிய இனம். அதனால் கண்டிப்பாக அதை அடித்து சாப்பிட்ரும்.
ஓகேங்க. இப்போ அவுரினா அவுரி மட்டும் தான் நம்ம வந்து தனியா பண்ற மாரி இருக்கும்.
அவரி மட்டும் தான் வளர்க்கும். இடையில ஜிலேபி விடலாங்க. ஜிலேபி வந்து அது பெருசாக விட்டிங்கன்னா அது பறிக்கிற குஞ்சு வந்து இதுக்கு தீவனமாக மாறும்.
Okay, okay. ஓ! அப்படி கூட பண்ணிக்கலாங்களா?
அப்படி கூட பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம ஒரு குட்டை அமைச்சிருக்கோம். அதில வந்து அவுரி வந்து விட்டுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஜிலேபி வந்து கொஞ்சம் பெரிய மீனா உள்ள விட்டுட்டோம் அப்படின்னா, அந்த பெரிய மீன் வந்து அவுரி சாப்பிடாதுங்களா?
அது அதோட வாய் என்ன சைஸ் இருக்கோ அந்த அளவுக்கு உள்ள மீன்லாம் சாப்பிட்ரும்.
Okay, okay.
1 kilo ஆகிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. 1 கிலோவுக்கு மேலே 1.5 kg வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அந்த பெரிய ஜிலேபியை சாப்பிட்ரும்.
ஓ! Okay, ஓகேங்க. ம். சரிங்க. இப்போ வந்து இந்த அவுரிக்கு அப்படிங்கிற பொறுத்தளவுக்கு, இப்போ நம்ம வந்து எப்படி சிக்ஸ்லாம் வாங்கி விடணும்? அத பத்திலாம் கொஞ்சம் சொல்லுங்க.
அவுரி பொறுத்த வரைக்கும் நம்ம இங்கே ஆற்றுலேயே வாங்கிக்கலாம். இப்போ நம்மகிட்டே இருக்குது. நம்மளே இங்கே ஒரு நம்மகிட்டே குஞ்சு அடிக்குதுங்க. நம்மகிட்டயே நம்மளே எடுத்து நம்மளே இது பண்ணிக்கிறோம். வெளியே இப்போ வாங்குறது இல்லைங்க.
ஓகேங்க. இது பக்கத்துல வந்து தொட்டி மாரிலாம் வச்சிருக்கீங்களா? அத பத்திலாம் சொல்லுங்க.
ஒரு 2 இன்ச்சில் நாங்கள் அவரு குஞ்சு எடுத்துருவோம். குஞ்சு எடுத்து அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு 5 இன்ச்சு வரைக்கும் நான் இதில் ஃபீட் பண்ணுவேன்.
ஓகேங்க. இப்போ அந்த 2 இன்ச்சு அப்படின்னா, அதுக்கு வந்து அதுக்கு தகுந்தபடி ஒரு வலையில போட்டு நீங்க வந்து புடிச்சுக்குவீங்களா?
ஆமாம், அசர குஞ்சு வலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கொசு வலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வலையை போட்டு நம்ம அரித்து நம்ம இந்த பக்கத்தில் பார்த்துருப்பீங்க இந்த தொட்டி 8க்கு 8 இந்த தொட்டியில் விட்டுருவோம்.
இதுலேருந்து ஒரு 5 இன்ச்சு வளர்ந்ததுக்கப்புறம் நீங்க வந்து குட்டையில விட்டுருவீங்க.
5 இன்ச்சு வளர்ந்ததுக்கப்புறம் தான் நம்ம வெளியே குட்டையில் விடுவோங்க.
ஓகேங்க. குட்டைய பத்தி சொன்னீங்க. இப்போ வந்து நான் கிணத்துல வந்து இந்த மீன் வந்து வளர்க்கணும். எனக்கு வந்து ஒரு ஐடியா இருக்குங்க. அப்படிங்கிறப்ப என்னோட கிணத்துல வந்து எவ்வளோ மீன் வரைக்கும் விடலாங்க?
என்னோடய கிணறு பார்த்தீங்கன்னா ஒரு 2 சென்ட் வரும். நான் இதில் ஒரு 800 விட்டுருக்கேன், 800 அவுரி விட்டுருக்கேன். ஆனால் எங்கிட்ட தீவனம் இருக்கிறதுனால நான் அதை சமாளிச்சுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தீவனம் இருக்குதுன்னா பண்ணலாம், இல்லைன்னா விட்டாலும் அதே தானாக வளராது. அது கண்டிப்பாக தீவனம் போடணும் டெய்லி.
ஓகே. தீவனம் போடாம எதுவும் நம்ம வந்து பண்ண முடியாது.
ஆஹா, தீவனம் போடாத இது பண்ண முடியாது.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் ஒரு 500 மீன் வந்து நம்மக்கிட்ட தீவனம் இருக்குது அப்படின்னு நம்ம கிணறுக்குள்ளே விடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து 6 மாதத்துல வந்து எவ்வளோ கிடைக்கும்?
6 மாதத்தில் நம்மகிட்ட 1 கிலோ வந்துருச்சு. நீங்கள் பாருங்கள், 1 கிலோ இருக்குது, 1.5 கிலோ இருக்குது. ஆண் அவுரி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகும், பெண் அவுரி கொஞ்சம் ஸ்லோவாக க்ரோத் ஆகும். இதுதான் கான்செப்ட்.
ஓகேங்க. இப்போ வந்து இந்த ஆண் அவுரின்னு சொல்கிறீங்களே, காமனாக இந்த அவுரி பொறுத்தளவுக்கு எவ்வளோ வெயிட் வரைக்கும் அதிகபட்சம் வருங்க?
இப்போ நம்ம கிணத்துலேயே பார்த்தீங்கன்னா 8, 8.5 கிலோ வரைக்கும் இருக்குங்க.
ஓ, 8, 8.5 கிலோ அளவுக்கு கூட வருங்களா?
8, 8.5 கிலோ வரைக்கும் இருக்குது.
ஓகேங்க. இப்போ நான் வந்து கிணத்துக்குள்ளே விட்டுறேன்னு வச்சுக்கோங்களேங்க அவுரி. இப்போ வந்து நான் ஒரு கரெக்டாக ஒரு 1.5 கிலோ 2 கிலோ சைஸில் வந்து நான் வந்து அதை வந்து விற்பனை பண்ணிடுறேன். திருப்பி அதுக்குள்ளேயே வந்து அது இனப்பெருக்கமாயும் அது ரொட்டேஷனாக நடக்குங்களா?
ஆஹா, இல்லை இல்லை, இனப்பெருக்காவும் குஞ்சு பொரிக்கும். ஆனால் ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு வரும்போது அதே சாப்பிட்ரும்.
ஓ, சரி சரிங்க.
அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 2 இன்ச்சு 2.5 இன்ச்சுக்குள்ளே நம்ம வெளியே எடுத்துடணும். இல்லைன்னா அதே சாப்பிட்ரும். அது தாய் தகப்பன் சாப்பிடுதோ இல்லையோ, பக்கத்தில் இருக்கிற மீனுங்களாம் அதை வெரைட்டி சாப்பிட்ரும்.
ஓ, இப்போ மீனே அது உள்ள உற்பத்தி ஆனாலும் ஒரு 2.5 இன்ச்சு வரைக்கும் தான் இருக்கும்.
ஆமாம், அதுக்கு மேலே சாப்பிட்ரும்.
ஓ, சரி சரி, ஓகேங்க. இப்போ நம்ம வந்து இது விற்பனை வாய்ப்புல நீங்கள் என்ன மாதிரி பண்ணிட்டுருக்கீங்க?
விற்பனை வாய்ப்பெல்லாம் நம்ம இங்கே மார்க்கெட்டு தாங்க. மார்க்கெட்டு இங்கே லோக்கல் வரவங்க இதுக்கு நல்ல மார்க்கெட் இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகேங்க. இப்போ அவுரி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், குறைஞ்சபட்சம் என்ன விலை வரைக்கும் போகும், அதிகபட்சம் என்ன ரேட்டு போகுங்க?
நான் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா நான் 450 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ஓகேங்க.
குறைஞ்சபட்சம் 450 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
அதிகபட்சம் என்ன ரேட் வரைக்கும் போகுங்க?
அதிகபட்சம் 550, 600 அந்த மாதிரி. நம்ம 450 பண்ணலாம், 400 to 450.
ஓகேங்க. இப்போ நீங்கள் உங்களோட கிணத்துல வந்து மொத்தம் 800 அவுரி விட்டுருக்கீங்களா?
ஆமாங்க,
6 மாதம் வந்து அது வந்து க்ரோத் ஆகி நீங்கள் வந்து சேல் பண்ணுறீங்க.
ஆமாம்.
இந்த 6 மாதத்துல வந்து எவ்வளோ செலவாகும், இதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குதுங்க?
6 மாதத்தில் ஒரு நாளைக்கு நான் வந்து ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் கம்மியாக போட்டுருந்தேன், 5 கிலோ 6 கிலோ அந்த மாதிரி போட்டுட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 15 கிலோ to 20 kilo போடுறேன்.
அதுக்கான தீனி.
அதுக்கான தீவனம் நாளாக ஆக அதோட தீவனம் அதிகரிச்சுட்டே போகும்.
ஓகேங்க. இப்போ 6 மாதம் கழிச்சு வந்து இப்போ நீங்கள் இது 800ல் வந்து எவ்வளோ வந்து இருக்குங்க உயிரோட, அதில் வந்து எவ்வளோ நீங்கள் இது பண்ணீங்க?
இதில் 800மே உயிரோட இருக்கும். இது நான் விடும்போதே ஒரு நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டேன். விடும்போதே ஒரு 6 இன்ச்சு to 7 inch பெருசாகி தான் விட்டேன். அதனால எனக்கு இறப்பு எதுவும் இல்லை,
ஓகேங்க. அப்போ இறப்பு வந்தாலும் நமக்கு தெரிஞ்சிருங்க, அது மேலே மிதக்கிறது. ஓகேங்க. இப்போ இந்த 6
தெரிஞ்சிடும். 1 2 இறக்கலாம், இறந்துருக்கலாம். ஆனால் வந்து அவ்வளோ இறப்பு இல்லைங்க.
ஓகேங்க. இப்போ இந்த 800 அவுரி வந்து 6 மாதம் கழிச்சு உங்களுக்கு வந்து எவ்வளோ டன் கிடைக்குங்க மீனா?
6 மாதம் கழிச்சு ஒரு 700 கிலோ கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓவராலாக உங்களுக்கு?
700 to 800 அந்த ஆவரேஜ் கிடைக்கும்.
ஓகே ஓகேங்க. அது 1 கிலோ சைஸ் நீங்கள் வந்து இது பண்ணி கொடுப்பேன்.
ஆமாம், 1 கிலோவும் இருக்குது, 1.5 kg இருக்குது. நீங்கள் பார்த்தீங்களா, அந்த ரேஷியோவில் இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஓகேங்க. இப்போ இதில் எவ்வளோ வருமானம் கிடச்சிருக்குங்க இந்த 6 மாதத்துல?
இந்த 6 மாதத்துல இப்போ தான் ஃபஸ்ட்டு ஹீல்டு. நான் கிணத்துல விடுறது இதான் ஃபஸ்ட்டு ஹீல்டு.
ஓ, சரி சரிங்க. இதே நீங்கள் குட்டையில் விட்டுருந்தப்பெல்லாம் எப்படி கிடச்சிதுங்க வருமானம்லாம்?
குட்டையில் விட்டுருந்தப்போ அவுரி பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. விரால் வந்து நமக்கு அந்த ஒரு சில டைம் அந்த நோய் தாக்கிடுதுங்க.
அந்த நோய் தாக்காத வரைக்கும் பிரச்சனை கிடையாது. நோய் தாக்கிருச்சுன்னா இப்போ மறந்து இருக்குதுங்கிறாங்க. நான் அது ஃபாலோ பண்ணாலும் ஒன்றும் நமக்கு அந்த அளவுக்கு வந்து அதை வந்து காப்பாற்ற முடியல.
ஓகேங்க. இப்போ ஒரு 4 சென்ட்டில் வந்து ஒரு குட்டை அமைச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே வந்து ஒரு அவுரி நம்ம வந்து விட்டுருக்கோம்.
ம்
அது வந்து 6 மாசத்துல நம்ம வந்து அதை எவ்வளோ வந்து வருமானம் எடுக்கலாங்க லாபகரமாக?
லாபகரமாக இப்போ நான் ஒரு 40,000 ரூபாய்க்கு தீனி போட்டு தீவனம் போட்டுன்னு வச்சுக்கோங்களேன். 40-50,000 ரூபாய் தீவனம் போட்டுறலாம்னு வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா அதில் இப்போ ஒரு டன்னுக்கு ஒரு 350 ரூபா, ஒரு 350 to 400 ரூபா போட்டுக்கோங்களேன். அந்த ஆவரேஜ் போட்டு கூட நீங்கள் கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. ஒரு டன்னுன்னு கணக்கு வச்சுக்கோங்களேன். ஒரு டன்னுக்கு ஒரு 3.5 லட்ச ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். சரி, 1 லட்ச ரூபாய்க்கு தீவனம் போட்டாலும் நமக்கு ஒரு 2.5 லட்ச ரூபா நிற்கும்.
ஓகேங்க. இந்த 6 மாதத்துல நம்ம வந்து இது ஒரு வருமானமாக எடுத்துக்கலாம்.
ம் ஆமாம்.
ஓகேங்க. இப்போ வந்து யாராவது அவுரி வளர்ப்பை பற்றி வந்து ஏதாவது தெரிஞ்சுக்கணும், இல்லை அவுரி சிக்ஸ் வந்து வாங்கணும், அந்த மாதிரி ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா உங்களை கான்டாக்ட் பண்ண கிடைக்குங்களா?
கான்டாக்ட் பண்ணுங்க.
ஓகேங்க. டிரான்ஸ்போர்ட்டில் எந்த மாதிரி பண்ணுவீங்க?
டிரான்ஸ்போர்ட்லாம் நம்ம இங்கே வந்த பிறகு தாங்க.
ஓகேங்க.
இங்கே வந்த பிறகு வேணால் நம்ம வண்டி ரெடி பண்ணி அனுப்பலாங்க.
ஓ சரி சரிங்க.
டிரான்ஸ்போர்ட்டு
ஓகேங்க. இப்போ சேல் பண்ணுறதா இருந்தாலும் இப்போ நான் வந்து வாங்கிட்டு போயிட்டேங்க. வாங்கிட்டு போய் வளர்த்து எல்லாமே பண்ணிட்டேன். ஒரு 6 மாதம் ஆகுதுங்க. என்னால் என்னோட ஊரில் வந்து சேல் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணி கொடுப்பீங்களா?
சப்போர்ட் பண்ணி கொடுக்கலாங்க.
ஓகேங்க. நீங்களே எடுத்து கூட இது பண்ணுவீங்களா?
நம்மளே வியாபாரி சொல்லி விடலாம்.
ம் சரி ஓகேங்க.
வியாபாரி நமக்கு தெரிஞ்சவர் இருக்காருங்க.
ஓகேங்க. இப்போ உங்கள் எந்த மாதிரி டைமில் வந்து கான்டாக்ட் பண்ணுறது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்?
எனக்கு ஈவினிங் டைம். நான் இதெல்லாம் நான் பார்த்துக்கிறதில்ல, எல்லாமே அப்பா தான் மெயின்டைன் பண்ணுறாருங்க. நான் அதை வாங்கி வர்றது மட்டும்தாங்க. அப்பா தான் முழு நேர விவசாயிங்க.
இப்போ நீங்கள் இது வந்து பகுதி நேரமாக தான் பண்ணுறீங்க.
நான் வந்து சும்மா ஜஸ்ட்டு வந்து பார்த்துட்டு மெயின்டைன் பண்ணி தான் பண்ணுவேன். நான் இன்கம் டேக்ஸில் ஒர்க் பண்ணுறேங்க.
ஓகே ஓகேங்க.
அதனால் நமக்கு இது வந்து சும்மா எப்பயாச்சும் ஊருக்கு வரும்போது என்னென்ன தேவையோ அதுக்கு அப்பாவுக்கு எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு போயிருங்க. செலவு எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு போயிருங்க.
ஓகே ஓகேங்க. ஓ மேனேஜ் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்களோட அப்பா வந்து எல்லாமே இது பண்ணிக்கிறாருங்க.
இதை பற்றி வியாபார விற்பனை வாய்ப்புகள்லாம் அப்பாவுக்கு தெரியாதுங்க. அதெல்லாம் நம்ம தான் பார்த்துக்கணும். வாங்கி விடுறது எல்லாமே நம்ம அப்பா எல்லாமே மெயின்டைன் பண்ணிக்கிறோங்க.
ஓகேங்க. ஓகேங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஒரு meen kuttai வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
டெய்லி வந்து நம்ம இதுக்காக எவ்வளோ நேரம் வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்குங்க? டெய்லி என்னென்ன வேலையெல்லாம் பார்க்குற மாதிரி இருக்குங்க?
டெய்லி இதுக்கு தீவனம் போடணுங்க.
நேரம் வந்து இதுக்கு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குங்க. என்ன வேலை இருக்குங்க டெய்லியும்?
டெய்லி நம்ம மீன் போடுறது மட்டும் தான் வேலைங்க. ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் போட்டு போனாலும் போகலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒரு 2 நிமிஷத்தில் போட்டு போனாலும் போகலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகேங்க. அதாவது நம்ம வந்து அதுக்கு தீவனம் போடுறோங்க ஒரு 10 to 15 நிமிஷம் அவ்வளோதான்.
அவ்வளோதான், பெருசாக எதுவும் கிடையாதுங்க.
மற்றபடி வந்து பெருசாக எதுவும் ஒர்க் இருக்காதுங்க. ஓகேங்க.
ஏன்னா அப்பா இங்கே இருக்கிறதுனால, நம்ம தோட்டத்துலேயே இருக்கிறதுனால அப்பா டெய்லி ஒரு நாளைக்கு 4-5 டைம் குட்டைக்கு வருவாங்க. அப்பா பார்ப்பாங்க, போவாங்க. அவ்வளோ. தீவனம் போடுறது மட்டும்தான்.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து இங்கேயே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லைங்க. இப்போ வந்து ஒருத்தவங்க ஒரு இடத்துல மீன் பண்ண அமைச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் வந்து அங்கே ஒரு 2 நாள் வந்து வர முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அந்த 2 நாள் தீனி போடாமல் வந்து ஏதாவது பாதிப்பு வருங்களா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகே ஓகேங்க.
ம்
இப்போ நம்ம வந்து இந்த மீன் அவுரி பிடிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். பிடிச்சி எவ்வளோ நேரம் வரைக்கும் இது வந்து உயிரோடு இருக்குங்க தண்ணி இல்லாமல்?
1 hour வரைக்கும், 1 மணி நேரம் வரைக்கும் பிரச்சனை கிடையாதுங்க.
1 மணி நேரம் வரைக்கும் எதுவும் இதாக ஆகாதுங்க.
1 மணி நேரம் வரைக்கும் அது சார்.
ஓகேங்க. ஆனால் இதில் வந்து பெருசாக பிடிச்சதுக்கப்புறம் தான் ஆண் பெண்லாம் கண்டுபிடிக்க முடியுங்களா, இல்லை அதுக்கு முன்னாடியே தெரியுங்களா?
பார்க்கும்போது ஒரு தெரியுங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஒரே பேட்ச் இது நீங்கள் பார்த்துருப்பீங்க.
கொஞ்சம் மீன் பாதி மீன் 1 கிலோ 1 கிலோ இருக்கும், ஒரு பாதி மீன் 1.5 கிலோ அந்த சைஸ் இருக்குங்க. ஆண் மீனோட க்ரோத் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே, ஓகேங்க.
பெண் மீன் ஒரு அரை கிலோ கால் கிலோ கொஞ்சம் கம்மியாக வருங்க.
ம். சரி ஓகேங்க. இப்போ வந்து இந்த அவுரி மீன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அது பெருசா இருக்கிறப்ப அது எந்த மாரியான தோற்றத்த வச்சு அத கண்டுபிடிக்கிறதுங்க?
அது அடி வயிறு பயிர் பார்த்தீங்களா வச்சுக்கிங்களேன், லைட்டாக அந்த ஆரஞ்சு கலர் வரும். கண்ணு கொஞ்சம் ஆரஞ்சாக இருக்கும், பார்க்கும்போது தெரியும்.
ஓகேங்க. இப்ப வந்து கம்பேர் பண்ணலாம். இப்ப அவுரியும் இருக்கட்டும், அதுக்கப்புறம் இறாலும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இது 2ல வந்து டேஸ்ட் வைஸா இருக்கும். இல்ல இப்ப ஒரு பிசினஸா பண்றோம் அப்படின்னா எது நல்லா இருக்குங்க?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் நான் தனிமையாக சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து அவுரி தான் பெஸ்ட்டாக தெரியுதுங்க.
ஓகே, ஓகேங்க. இது இறைச்சியோட டேஸ்ட்டு நம்ம சாப்பிட்றப்பங்க?
நமக்கு அவுரி தாங்க.
ஓகேங்க. எல்லாமே வந்து பெருசா இருக்கும்.
எங்கள் அப்பா அப்பையிலேருந்து வந்து இங்கே ஆறு பக்கம்ல, அப்பையிலேருந்து வந்து இந்த மீனை பற்றி எல்லாம் முழு அனுபவம் அப்பாவுக்கு தெரியுங்க. அதனால் அப்பா இதில் பார்த்தீங்கன்னா அவுரி நல்லாயிருக்கும் நமக்கு.
ஓகேங்க.
ஒரு சிலருக்கு ஒன்று பிடிக்கும், ஆனால் நமக்கு அவுரி பிடிக்கும்.
ஓகேங்க. உங்களோட அனுபவத்த எல்லாமே நம்ம சேனல்ல வந்து பதிவு பண்ணியிருந்தீங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்க உங்க கிணத்துல விட்டது வந்து அறுவடை பண்றப்ப சொல்லுங்க. நம்ம அப்போ ஒரு காணொளி பண்ணலாம்.
Okay bro.